நல்ல சூடான சாதத்தோட இந்த முட்டை கிரேவி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் சேர்த்துடலாம். ஆயில் சூடாக இருந்தால் அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு மீடியம் சைஸில் மூணு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொத்தமல்லி சேர்த்து வதக்க சொல்ல நல்ல ஒரு அரோமா வரும். இப்போ சிக்கன் மசாலா ரெண்டு ஸ்பூன், சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டு பிறகு மூணு மீடியம் சைஸ் தக்காளி மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்ட பிறகு ஒரு முந்நூறுலேருந்து நானூறு எம்எல் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நிறைய சேர்த்துறாதீங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கால் மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி வடி போட்டு எடுத்துக்கலாம். நம்ம வடி போட்ட பிறகு தேங்காய் பால் இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. திக்னஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. தேங்காய் பால் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிச்சா போதும். ஒரு ஆறுலேருந்து ஏழு முட்டை சேர்த்துறேன். முட்டை சேர்த்த பிறகு அந்த எல்லோ மேலே கொஞ்சமாக மிளகுத்தூள் தூவி விட்டுங்க. முட்டை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே மூணுலேருந்து நாலு நிமிஷம் கழிச்சு அப்படியே கரண்டியில் லைட்டாக எடுத்து விடுங்க. ஒரு நிமிஷம் கழிச்சு பொடியை நறுக்குனா கொத்தமல்லி சேர்த்து இறக்குனா உடச்சி ஊற்றினா முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இந்த வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கணுன்னா இந்த ஆரோ கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.